நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனந்தான்.
ஆஸ்திரேலிய கம்பன் கழக மெல்பேர்ன் வளாகம் நடாத்தும் மகாகவி பாரதியார் விழா 2025. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞன், புரட்சி கவிஞன் மகாகவி பாரதியாரின் வாழ்வையும் பணியையும் போற்றும் மகாகவி பாரதியார் விழா எதிர்வரும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் இலக்கம் 142 முதல் 144 ட்ரமோண்ட் ஸ்ட்ரீட் ஓக்லியில் அமைந்துள்ள ஓக்லி மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த விழாவில் மலேசியாவில் இருந்து வருகை தரும் மருத்துவ நிபுணர், இலக்கிய பேச்சாளர் டாக்டர் வானா ஜெயபாலன் அவர்கள் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொள்கிறார். அவரோடு சிட்னி வாழ் இலக்கிய அறிஞர் திரு தி திருநந்தகுமார் அவர்களும் மெல்பேர்ன் வாழ் இளையோரும் நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்றனர். பாட்டுக்கொரு புலவன், பாரதி ஆய்வரங்கம், எழிலுரை, பாரதி இசை அரங்கம் போன்ற பல்சுவை நிகழ்ச்சிகள் அரங்கேற காத்திருக்கின்றன. முற்றிலும் இலவசமாக நடைபெறவிருக்கும் இந்த விழாவில் தமிழை நேசிக்கும் சுவாசிக்கும் அன்பர்கள் அனைவரையும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறார்கள் ஆஸ்திரேலிய கம்பன் கழக மெல்பேர்ன் வளாகத்தினர்.